வெள்ளைச்சோளத்தை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
ஏன்னா சோளம் வந்து ரெண்டாக இருக்குது. ஒன்று மக்காச்சோளம், இன்னொன்று வெள்ளைச்சோளம். அந்த மக்காச்சோளம் அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் நம்ம பயன்படுத்திகிட்டே இருக்கிறது தான் அதிகமாக எல்லா இடத்துலையும் கிடைக்கும். அதை தான் ஸ்வீட் கார்ன்னு ஒரு இதாக சொல்லுவோம், இன்னொன்று நார்மல் கார்ன். இந்த ரெண்டு இதில் இருக்கக்கூடிய சத்தை விட இந்த சிறுதானியமாக கருதக்கூடிய வெள்ளை சோளத்தில் வந்து அதிகமான சத்து இருக்கிறதா சொல்கிறாங்க. நார் சத்தாக இருக்கட்டும், கனிம சத்து, உயிர் சத்து, அப்புறம் இதில் வந்து இரும்பு சத்து, மாவு சத்து, கால்சியம், புரதம், இந்த மாதிரி இதில் நிறையா சத்து அதிகமாக இருக்கிறதாகவும் தேவையான கொழுப்பு சத்து இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அதனால் சிறுதானிய உணவில் முக்கியமான சோளம் அப்படிங்கிறது, இந்த சிறுதானியத்தை எடுத்துக்கிட்டால் உடல் அப்படிங்கிறது ரொம்ப புத்துணர்ச்சியாக ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில பயன்கள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நீரிழிவு நோய்க்கும் சரி, அஜீரணத்துக்கும் சரி, இரத்த சோகைக்கும் சரி, மூளை வளர்ச்சிக்கும் சரி, நம்மளுடைய உடலில் செல்கள் வந்து உற்பத்தி ஆகிறதுக்கும் சரி, இந்த சோளப்பயிரில் இருக்கக்கூடிய உணவு அப்படிங்கிறது ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி எலும்புகள் வந்து வளைவு வலுவடைகிறதுக்கும், உடல் ப பருமனாக இருந்தால் அது குறையிறதுக்கும், மலச்சிக்கலுக்கு ஏற்ற உணவாகவும், சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு அதை கொஞ்சம் கட்டுப்படுத்தக்கூடியதாகவும் குறைக்கக்கூடிய தன்மையும் இந்த உணவுக்கு உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உணவை எப்படிலாம் எடுத்துக்கலாம் அப்படின்னா, இட்லி, தோசை, பணியாரம், அப்புறம் புட்டு இல்லை வடை சுடுறது அந்த இதுலேயும் எடுத்துக்கலாம். இதை வந்து முளைக்கட்டி வச்சிருந்து அந்த முளைக்கட்டியை வந்து தாளித்து இல்லை பச்சையாவோ எப்படி வேணாலும் அந்த மெத்தட்லேயும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த முளைக்கட்டி இதை வந்து வெறும் இதாகவும் எடுத்துக்கலாம். அப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது இன்னும் உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இதை வந்து குழந்தைங்க இருக்கிறவங்களுக்கு, அதாவது குழந்தைங்களுக்கு வந்து பாலாக அரைச்சி அந்த பாலை அதிலேருந்து பாலை எடுத்து, அதாவது முளைக்கட்டிய பயிர், அந்த முளைக்கட்டிய பயிரை நல்லா அரைச்சி அதிலேருந்து பால் எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுத்து கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா அது இன்னும் ஆரோக்கியமாகவும் நல்லா முஷ் புஷ்டியாகவும் வளரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி அவ குழந்தைங்களையும் ஆரோக்கியத்தோடு வளர்த்துக்கலாம், நாம்பளும் நம்ம ஆரோக்கியத்தை பாதுகாத்துக்கலாம். அதுக்கு சோளப்பயிர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஆரோக்கியத்தையும் காத்துக்கலாம், நீண்ட நாளும் வாழலாம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.